வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெற்று இன்று பிற்பகல் புயலாக மாறியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த புயலுக்கு ஃபெஞ்சல் என பெயரிடப்பட்டுள்ளது. இது வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை காரைக்கால் மாமல்லபுரம் இடையே கரையை கடக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புயல் கரையை கடக்கும்போது தொன்னூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என அம்மையம் தெரிவித்துள்ளது. புயல் காரணமாக தமிழகத்தில் செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேபோல புதுச்சேரி, காரைக்கால் மாவட்டங்களுக்கும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அரியலூர், தஞ்சாவூர் மற்றும் திருவாரூர் மாவட்டங்களில் அதி கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் புயல் உருவாகியுள்ள நிலையில் மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகள் குறித்து மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்திலிருந்து பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran ஆய்வு செய்தார். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து அலுவலர்களுக்கு அமைச்சர் அறிவுரை வழங்கினார். சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள மாவட்டங்களுக்கு பேரிடர் மீட்புப் படைகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும், இந்த மாவட்டங்களில் நிவாரணப் பணிகள் மாவட்ட நிர்வாகத்துடன் ஒருங்கிணைந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களுக்கு கண்காணிப்பு அலுவலர்கள் விரைந்துள்ளதாகவும், மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்க்க மீன்வளத்துறை இயக்குநர் மற்றும் கடலோர மாவட்ட ஆட்சியர்களுக்கு அறிவுரை வழங்கப்பட்டுள்ளதாகவும் தமிழக அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. மத்திய அரசு அளிக்கும் வாய்ப்புகளால் நாட்டின் இளைஞர்கள் அற்புதங்களை நிகழ்த்துவார்கள் என்று பிரதமர் நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், மத்திய அமைச்சரவை அண்மையில் ஒப்புதல் அளித்த ஒரே நாடு ஒரே சந்தா திட்டத்தை பாராட்டியுள்ளார். மத்திய அரசு இளைஞர்கள் பிரகாசிக்கவும் சிறந்து விளங்கவும் அனைத்து வாய்ப்புகளையும் வழங்க உறுதி பூண்டுள்ளது என்றும், இதனால் இந்தியாவின் இளைஞர் சக்தியால் அற்புதங்களை நிகழ்த்த முடியும் என்றும் பிரதமர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தொலைநோக்கு சிந்தனையுடன் கூடிய முயற்சி என்ற தலைப்பில் மைகவ் இந்தியா தளம் வெளியிட்டுள்ள பதிவுக்கு பதிலளித்து பிரதமர் இந்த பதிவை செய்துள்ளார். பிரதமரின் ஆயுஷ்மான் பாரத் இயக்கம் நாட்டின் சுகாதார உள்கட்டமைப்பை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். மக்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், இரண்டாம் நிலை சுகாதார மற்றும் மூன்றாம் நிலை சுகாதார பராமரிப்பு உள்ளிட்டவற்றுக்கு தரமான சேவைகளை வழங்குவதே இந்த திட்டத்தின் நோக்கம் என்றார். தொகுதி அளவில் மூவாயிரத்து முன்னூறு சுகாதார பிரிவுகள், எழுநூற்று முப்பது ஒருங்கிணைந்த பொது சுகாதார மையங்கள் ஆகியவற்றை நிறுவுவதையும் இத்திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அண்டை நாடான பங்களாதேஷில் இந்துக்கள், சிறுபான்மையினர் மற்றும் வழிபாட்டு தலங்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டுமென மத்திய அரசு வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக மாநிலங்களவையில் மத்திய வெளியுறவுத்துறை இணையமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங் எழுத்துப்பூர்வமாக அளித்துள்ள பதிலில், பங்களாதேஷில் வசிக்கும் இந்துக்கள், சிறுபான்மையினரின் பாதுகாப்பு மற்றும் சுதந்திரத்தை பேணிக்காக்க வேண்டியது பங்களாதேஷ் அரசின் அடிப்படை பொறுப்பு என கூறியுள்ளார். கடந்த சில மாதங்களாக பங்களாதேஷில் இந்து கோயில்கள் மற்றும் பக்தர்கள் மீது தாக்குதல் நடத்துவது அதிகரித்து வருவதாகவும் இதுகுறித்து இந்தியா ஆழ்ந்த கவலைகளை தெரிவித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே பங்களாதேஷில் இந்துக்கள் மீதான தாக்குதல் அதிகரித்து வரும் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடியுடன் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நேற்று விரிவாக ஆலோசனை நடத்தினார்.
திருவெறும்பூர் அருகே வாழவந்தான் கோட்டையில் இயங்கி வரும் இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் கிடங்கிலிருந்து டேங்கர் லாரிகள் மூலம் பெட்ரோல், டீசல் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஐ ஓ சி எல் அடையாள அட்டையை வைத்துள்ள அனைத்து லாரிகளுக்கும் அனுமதி அளிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டேங்கர் லாரி ஓட்டுநர்கள் மற்றும் உதவியாளர்கள் திடீரென வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பல்வேறு மாவட்டங்களில் பெட்ரோல், டீசல் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. புதுக்கோட்டையில் பிரபல தொழிலதிபர்களின் வீடுகள் மற்றும் அவர்களுக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டனர். மேலும் அவர்களோடு தொடர்புடையவர்களின் வீடுகளிலும் காலை முதலே சோதனை நடைபெற்றது. இதேபோல் அரசு ஒப்பந்ததாரர் ஒருவர் வீட்டிலும் சோதனை நடைபெற்றது. இதேபோல் திண்டுக்கல்லைச் சேர்ந்த பிரபல தொழிலதிபர் அலுவலகத்திலும் அமலாக்கத்துறையினர் ஆறு மணி நேரத்திற்கும் மேலாக சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். சி ஆர் பி எஃப் வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.